எங்கப்பா?
நான் ஒன்றியம் போகல போகிறேன்.
சரி, எங்க போற?
யார் யாரு?
நீ
நானா வரல.
இது எங்கேயும் போகல போ, நீ இருக்கா. நாளைக்கு கூட்டி கூட்டி எடுத்துட்டு வா.
அப்பா. விக்காத்து.
இங்கே தாத்தா உச்சா போயிட்டு வரேன். இங்கே அம்மா அம்மாட்ட போய் இரு, தாத்தா உச்சா போயிட்டு வரேன்.
ஐயோ.
என்னப்பா, ஏன்டா அதுதான் போலாம். அவன் 12 மணிக்கு கூப்பிடுவாங்கடா, அவன் போலாம்டா. 12 மணிக்கு அவன் ஜாமான் எடுத்து கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு போவான். அப்புறமா அது கூப்பிடுவாங்க, வருவாங்க.
உங்க தாத்தா போறாங்க போறாரு.
போவான். குளிக்க வேண்டாம், இருடா ஐயா. அதுதான் பசங்க தான் இருக்கான். ஒரு கோவம் தான் பொறுத்து தான் போறான். என்ன ஐயோ, என்ன பைத்தியமாடா. நைட்டு தான் தூங்க மாட்டான். அசோக் வந்தானே போகலாம். அசோக் வந்தானே நீ போ.
12 மணிக்கு போகணும்னா அப்புறம் 12:30.
இல்லை இல்லை, 12 மணிக்கு போகலாம்டா கண்டிப்பா. கரெக்டாக 12 மணிக்கு வந்து சொல்லு.
இல்லை, உன் பேர் இல்லை இங்கிலீஷ்ல.
என்னடா என்ன பத்தாவது படிக்கிறேன், நான் பேர் தெரியாதா?
எஸ்.
ஏன்டா, நான் தான் தமிழ்நாட்டு கடவுள். எங்கள் அப்பா முருகன் பேர் அப்பா வச்சிருக்கேன்.
என்னடா விகாஸ் பண்ற? ஹாய் ஹாய் அபின், ஹாய்ப்பா. Robin hi hi hi.
அம்மா நானு.
Ramaswamy hi hi ஹாய்ப்பா.
அம்மா, உன் பேர் பாரும்மா.
இதெல்லாம் குடிக்கும் நான் வெயில குடிக்கிட்டு மேலே குடிக்காது.
சுதாகர் வணக்கம். வணக்கம் சுதாகர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏந்திரினா பட்டை பட்டை கழுவி போடணும்.
விகாஸ் என்னடா பண்ற? இங்க பாருங்க, கோவில் வேலையாயிட்டு இருக்கு. நானும் ரொம்ப நல்லா. ஹாய் ஹலோ மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம் சரவணன், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா.
எஸ்.
மேடம் நான் லைக் போட்டுட்டேன்.
உனக்கு எழுத தெரியுமா? எங்க எழுது?
<laughs>
இல்லை, உனக்கு எழுத தெரியுமா?
ஓகே ஓகேப்பா. புதுசாக லைவுக்கு வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சரிங்களா?
எழுது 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 எழுது.
மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கப்பா, சரிங்களா?
ஆனா ஆனா அவனா ஆனா அவனா நீ என்ன அப்படி எழுதணும்.
மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. இங்கே பாரேன், இங்கே பாரு, இப்போ கால் மடக்கேன், இங்கே கையை கொண்டாயா, இங்கே பாரு.
இங்கெல்லாம் காப்பாந்தாங்க. அப்படிதான் எழுதணும்.
எங்க மாட்டாங்களாச்சு?
எப்படி?
தெரியலையே, என்கிட்ட கொடுக்கலையே,
அப்படிதான் எழுதணும்.
என்கிட்ட கொடுக்கலப்பா. வண்டியில் எடுத்துட்டு போயிட்டேன்னு என்னன்னு தெரியலையே. நான் நல்லா இருக்கேன் மேடம். ஐயோ ஆட்டாத. நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. கம்பத்து கிங் ஹாய்ப்பா. ஹாய் குட் மார்னிங். ஹாய்ப்பா, ஹாய் குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?